காவிரி ஆத்துலயும் பால் ஆத்துலயும் தென்பெண்ணை ஆத்துலயும் வைகை ஆத்துல தாமிரபரணி எல்லாத்துலயும் மணல் கொள்ளை அடிப்பதற்காக இவங்க யாரும் தடுப்பணை ஆத்துல கட்ட மாட்டாங்க. ஐயா, என் கருத்து தான் அவரும் சொல்லிட்டு இருக்கிறார். இதைத்தான் நாங்க 25 வருஷமா சொல்லிட்டு வரோம். ஒவ்வொரு 5 கிலோமீட்டர்லையும் தடுப்பணை கட்டினா ஆத்துல அப்படியே வருஷம் முழுவதும் தண்ணி நிற்கும். 5 5 கிலோமீட்டர், 5 ஒரு தடுப்பணை கட்டினா 5 கிலோமீட்டர் தண்ணி நிற்கும். 5 கிலோமீட்டர் நின்னுன்னா இந்த பக்கம் 25 கிலோமீட்டர், இந்த பக்கம் 25 கிலோமீட்டர். ம் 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 இல்லை, ஒன்றும் கிடையாது. ம் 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 அப்புறம் இது சாதாரண வேலை, இது சாதாரணமாக ஆஸ்பத்திரி இல்லை. இந்த பாண்டியன் தான் சொன்னாப்புல, கோரிக்கை வச்சிருக்கிறாப்புல ஆஸ்பத்திரி இல்லைன்னு. எப்படி இது நிதியமைச்சர் தொகுதி எப்படி இது ஆஸ்பத்திரி இல்லை? வாக்குறுதி கொடுத்தாரா? சட்டசபையில் பேசிட்டாரு அவரு. ஓ, எதிர்கட்சியா இருக்குப்பா, அதானே பார்த்தேன். எதிர்கட்சியா இருந்தப்ப பேசுவார். அது அப்படிதான் திமுக எதிர்கட்சியா மட்டும் தான் பேசுவாங்க. ஆளுங்கட்சியா இருந்தவங்க மறந்துடுவாங்க. 4.5 லட்சம் கேளுமா, அம்மா இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. பாரு, நீ என்ன கேட்கணும். அடுத்தது நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு உன் தொகுதி தானே, நீ அந்த தொகுதி அவர் வந்தார்னா நான் உனக்கு ஓட்டு போட்டேன், நீ என்ன பண்ண, எனக்கு நீ ஆஸ்பத்திரி கட்டி கொடுக்குறேன்னு சொன்ன. தமிழ்நாட்டு பட்ஜெட்டு 4.5 லட்சம் கோடி, 4.5 லட்சம் கோடி. அதுல ஒரு சின்ன ஆஸ்பத்திரி எங்க வீட்டு ஊர்ல கட்ட முடியாதா? கேக்குறியா?
கேட்டோம், கட்டுறோம்ன்றதே சொல்கிறாங்க, கட்ட மாட்டேன்றாங்க.
கேக்குறியா? ஏன்?
இந்த எலெக்ஷனுக்கு கட்டுறோம் அப்படின்றாங்க. ஆமாம், அந்த எலெக்ஷன் வந்தால் கட்டுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
எலெக்ஷன் வந்தாதான் கட்டுவாங்க. எலெக்ஷன் இன்னும் 6 மாசத்துல வருதுமா?
வீதியை பக்கம் ஓட்டு கட்டு வந்தால், வீதியை பக்கம் ஓட்டு கட்டு வந்தால் இப்போ ஆஸ்பத்திரி கட்டுங்க முதல்ல, அவசரமாக இருந்தால் காரியாட்டி தான் போகிறோம் அப்படின்னு சொன்னோம். சொல்கிறதுக்கு சொல்கிறாங்க, நாங்கள் எலெக்ஷன் வரட்டும் கட்டுறோம்டாங்க.
எலெக்ஷன் வந்து எப்படி கட்ட முடியும்? எலெக்ஷன் வந்துன்னா இன்னும் இங்க இருக்க போறதே 6 மாசம் தான்மா. இன்னும் 6 மாசம் தான் இருக்க போறாங்க. அது ஆட்சி மாற்றம் வரப்போகுது. அதனால அதெல்லாம் நீங்க நல்லா முடிவு பண்ணீங்க. இந்த செய்தி எல்லாத்துக்கும் சொல்லுங்க எனக்கு. அதான்.